நண்பர்களுக்கு வணக்கம். நாம் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட யூடியூப் சேனலில் Trb க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் வீடியோஸ் வந்துட்டுருக்கோம். இப்போ அந்த Trb க்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு காமனான ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். எல்லா மேஜர், எந்த மேஜராக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய பதினாலு பதினஞ்சு மேஜராக சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே வந்து நூற்றி பத்து கொஸ்டின்ஸ் காமனாக அவங்க மேஜர்லேருந்து தான் கேட்க போகிறாங்க. அந்த ஒவ்வொரு மே மேஜருக்கும் ஒவ்வொரு யூனிட் இருக்குது. ஒவ்வொரு இப்போ ஃபிசிக்கல் ஃபிசிக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து அவங்க ஒரு பதிமூணு யூனிட் பக்கம் இருக்குது. அடுத்து எக்கனாமிக்ஸ்னு எடுத்திங்கன்னா அவங்க ஒரு பன்னிரெண்டு யூனிட்ஸ் வரைக்கும் சொல்கிறாங்க. இதுமாதிரி ஒவ்வொரு மேஜருக்கும் ஒவ்வொரு தனித்தனியான யூனிட்ஸ் இருக்குது. அந்த யூனிட்டை வந்து த தனித்தனியாக பிரித்து படிக்கணும். அந்த பிரித்து படிக்கிறதுல அதுக்கு அடுத்து வந்து சைக்காலஜி இருக்குது, எஜுகேஷன் சைக்காலஜி, அது ஒரு முப்பது மார்க் கேட்க போகிறாங்க. அந்த எஜுகேஷன் சைக்காலஜிக்கு என்ன புக்கு படிக்கணும் அப்படிங்கிறத நம்மளோட சேனலில் ஒரு ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வந்து அவங்க வந்து தேர்வு வரையுமே ப்ரொவைட் பண்ண புக்ஸு தான். அதெல்லாம் அவங்களே சொன்ன புக் தான். இதுலேருந்து தான் நாங்கள் கொஸ்டின் எடுக்கிறோம். அவங்க கோர்ட்டில் ஒரு முறை சொல்லும்போது இது பண்ணது தான் நம்ம கலெக்ட் பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். அதுக்கடுத்து வந்து ஜிகே. இந்த ஜிகே எப்படின்னா நம்ம ரெகுலராக நியூஸ் பேப்பர்ஸு, ஜென்ரல் சயின்ஸு இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பத்து மார்க்குக்கு வந்து நீங்கள் கடைசியாக ஒரு டுவெண்ட்டி டேஸ் தனியாக மெனக்கட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. நான் கடைசியாக லாஸ்ட்டில் அப்படியே ஊறுகா மாதிரி லைட்டாக அப்பப்போ டெய்லியும் படிக்கல ஒரு ரெண்டு கொஸ்டின், பத்து கொஸ்டின், ரெண்டு பேஜ் அப்படி படிச்சிங்கனாவே போதும். வேறு எதுவும் மெனக்கட்டு படிக்க தேவையில்ல. எல்லா ப்ரிப்பரேஷனுக்குமே பக்காவாக இதில் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயம், நாம் வந்து இதை வந்து எழுதி பார்க்கணும். இன்றைக்கி பத்து பக்கம் படிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த பத் பத்து பக்கத்தில் இருந்து எத்தனை கொஸ்டின் எடுக்கலாம் அப்படின்னு நாமளே கொஸ்டின் எடுத்து பார்க்கணும். வீக்லி ஒரு தடவை நாமளே டெஸ்ட் எழுதணும். இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோச்சிங் சென்டருக்கு போகிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து செல்ஃபாக இதற்கான டைம் டேபிள் போட்டு நான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் வீட்டிலே இருந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இதற்கு வந்து இல்லை என்னால் முடியாது, எங்கள் வீட்டில் வேலை வைப்பாங்க, இல்லை ஏதாச்சும் எனக்கு ஒர்க் இருக்குது, குழந்தைங்கள பார்த்துக்கணும், ஆஃபீஸ் போகணும், அது மாதிரி சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் வீக்லி வந்து ஆஃபீஸை முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஏதாவது கோச்சிங் சென்டர் போகிறது பெஸ்ட்டு. வாரத்தில் ஒரு எக்ஸாம் கண்டிப்பாக எழுதணும். ஏன்னா வந்து நீ நூ நூற்றி ஐம்பது மார்க்குக்கு எக்ஸாம் எழுதுறது பெருசு கிடையாது. அதை வந்து முன்னாடியே எழுதி ப்ரிப்பேர் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அங்கே போய் சக்ஸஸாக எழுத முடியும். அதனால் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கும்போதே டெஸ்ட் எழுதிக்கிட்டே இருங்க. ஒரு வாரத்தில் ஒரு டெஸ்ட்டு அல்லது மாதத்தில் ரெண்டு டெஸ்ட்டாவது எழுதுங்க. அது மாதிரி எழுதினீங்கன்னா மட்டும்தான் சாத்தியம். வெறும் புக்கை வச்சு அப்படி பெரட்டிக்கிட்டே இருந்ததில் Trb ஒன்றுமே சாதிக்க முடியாது. நாற்பது மார்க்கு கூட சரியாக எடுக்க முடியாது. இப்பயும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து வெறும் புக்கை மட்டும் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாற்பது மார்க்கு கூட எடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் வந்து டெய்லி எழுதி பாருங்கள், நல்லா ப்ரிப்பேர் பண்ண மாதிரி. நீங்கள் பத்து பக்கம் படிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ரெண்டு யூனிட் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு யூனிட்லேருந்து என்னென்ன கொஸ்டின் எடுக்கலாம் அப்படிங்கிறத தனியாக ஒரு புக்கு போடுங்க. இந்த இன்றைக்கி இல்லை அப்படின்னாலும் இந்த புக்ஸை போட்டிங்கன்னா இன்றைக்கி இல்லை அப்படின்னாலும் அடுத்த Trb கண்டிப்பாக நீங்கள் அடிச்சிடலாம். ஏன்னா அடுத்த Trb இதே தான் சிலபஸ் இருக்க போகுது. நீங்கள் அதை பற்றி பயப்படவே தேவையில்ல. உங்கள் மேஜரில் தான் கேள்வி கேட்க போகிறாங்க. அப்படியே ஆட் ஆனால் கூட ஒரு பேஜ் ஆட் ஆகும், இல்லை ஒரு பேஜ் வந்து டிஸ்குவாலிஃபை ஆகி வெளியே வரும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே பெரிய மாற்றங்கள் இருக்காது. அதனால் டெய்லி நீங்கள் வந்து எந்தெந்த மேஜராக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை பற்றி எதுவுமே பயப்படாதீங்க. உங்கள் மேஜருக்குரியதை இன்றைக்கி ரெண்டு யூனிட் படிக்கிறோம் அப்படின்னா அந்த ரெண்டு யூனிட்டுக்குரிய கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நீங்களே ஒரு ஃபுல் ஸ்கேப் நோட்டு வச்சு அதில் வரிசையாக எழுதுங்க. நீங்கள் ரெண்டு யூனிட் படிச்சிருக்கோம், அந்த ரெண்டு யூனிட்டில் என்னென்ன கொஸ்டின் எடுக்கலான்னு நீங்கள் ஒரு தேர்வு வாரியத்தில் பணியாளராக இருந்தீங்கன்னா எப்படி கொஸ்டின் எடுப்பீங்க அப்படிங்கிறத அது மாதிரி நினச்சி திங்க் பண்ணி நீங்கள் வந்து அது மாதிரி கொஸ்டின் எடுங்க. அந்த கொஸ்டின் எடுத்து அதை படிங்க. வாரத்தில் இப்போ இந்த வாரத்தில் ஒரு ஒரு யூனிட் முடிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த ஒரு யூனிட்டுக்கு ஒரு எக்ஸாம்ஸை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதில் வேறு யாராவது கொஸ்டின் எடுக்க சொல்லி அதில் போய் நீங்கள் அட்டன் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. எழுதி எழுதி பார்க்க பார்க்க பட்டு மட்டும்தான் Trb செலக்ட் ஆக முடியும். ஏன்னா வந்து நம்ம வந்து நீங்கள் மொதல் ஒரு ஆறு யூனிட் படிச்சுட்டு இருப்பீங்க, அடுத்த ஆறு யூனிட் நீங்கள் படிக்கும்போது வந்து மொதல் ஆறு யூனிட் மறந்து போயிடும். அதை போய் அங்கே போய் ஆப்ஷன்லையாவது பார்த்து டிக் பண்ணுற அளவுக்கு நம்ம தயாராக போகணும். அதுக்கு நம்ம எழுதி எழுதி பார்த்துருந்தா மட்டும்தான் மனப்பாடம் ஆகும். நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எழுதி எழுதி பார்க்க மட்டும்தான் Trb நீங்கள் பத்து யூனிட் படிச்சிருந்தாலும் சரி அது நம்மளுக்கு பிரயோஜனமே கிடையாது. ரெண்டு யூனிட் எழுதி பார்த்து மனப்பாடமாக போனீங்க அப்படின்னா அது என்றைக்குமே உங்களுக்கு மறக்காது. நீங்கள் அந்த ரெண்டு யூனிட்டில் நூறு கொஸ்டின் கேட்டாலும் சரி, ரெண்டு கொஸ்டின் கேட்டாலும் சரி, நீங்கள் அடித்து நொறுக்கிட்டு வந்துடலாம். நீங்கள் பயப்படவே தேவையில்ல. எவ்வளோக்கு எவ்வளோ எழுதி பார்க்குறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஆன்சர் நீங்களே டெஸ்ட் எழுதுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து அந்த கொஸ்டின்ஸ் நீங்களே எடுக்கணும். இப்போ ஒரு பத்து லைன் படிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த பத்து லைனுக்குரிய பத்து லைன்லேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் எடுக்கலாம், எப்படி எப்படிலாம் எடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும். அது எல்லாத்தையுமே நீங்கள் எடுக்கணும். எடுத்து தனித்தனியாக எழுதி வச்சு அதை நீங்கள் கடைசியாக ஒரு டூ மந்த்ஸுக்கு முன்னாடி இருந்து அதை படிக்க ஆரம்பிக்கணும். அப்படி படிச்சிங்க அப்படின்னா மட்டும் தான் Trb சக்ஸஸாக வர முடியும். நன்றி.